வணக்கம். Nanayak Kalanjiyam உங்களை அன்புடன் வரவேற்கிறது. விளம்பரம் இல்லாத பல கோடி ரூபாய் சமூக சேவைகள். 1967ஆம் வருடம் பிறந்த நான் குடும்ப சூழ்நிலை காரணமாக 1981 முதல் வெளிமாநில வேலைகளுக்கு செல்ல துவங்கினேன். அதனால் தனிமை, பசி, குளிர், இருப்பிடம் இல்லாத நாடோடியான வாழ்க்கை, பொருளாதார பிரச்சனையை உணர்ந்துள்ளேன். எனக்கு குளிரின் தாக்கம், பசியின் கொடுமை, ஆதரவு இல்லாத, ஆதரிப்போர் இல்லாமல் வாழ்க்கையை நான் கடந்த 40 வருடமாக வாழ்ந்து இருக்கிறேன். என்னிடம் பொருளாதாரம் உள்ள போது எல்லாம் மரக்கன்று, ஏழைகளுக்கு உணவு வழங்குதல், கல்வி உதவி, ஊனமுற்றோர்களுக்கு பலதரப்பட்ட உதவிகள், ஆதரவு இல்லாதவர்களுக்கு 2 மாத உணவுப் பொருட்கள் இலவசம் வழங்கியுள்ளோம். 16 வயது முதல் துவங்கி இன்று வரை தொடர்ந்து செய்து வருகிறேன், மேலும் செய்வேன். இன்று நாம் அந்த சேவையிலும் பல சாதனைகள் நிகழ்த்தியுள்ளோம். அந்த சுவராசியமான தகவல்கள் உங்களிடம் பகிர்ந்து கொள்வதில் எனக்கு ஒரு நிம்மதி கிடைக்கிறது. மகிழ்ச்சியுடன் பகிர்ந்து கொள்கிறேன். முதலில் என்ன என்ன செய்தோம் என்று விளக்க வேண்டும் என்றால், அன்னதானத்தில் துவங்கி ஆட்சியாளர்களுக்கு வழிகாட்டுதல் வரை செய்துள்ளோம். மனிதநேயம் மிக்க தனி மனிதனுக்கு உணவில்லை என்றால் ஜகத்தினை அழித்திடுவோம் என்று பாடினார் மகாகவி சுப்பிரமணி பாரதி அவர்கள். நண்பர்களே, ஒரு கசப்பான உண்மை. நான் இந்தியா முழுவதும் நடைபயணம் செய்து இருக்கிறேன். நடைபயணத்தில் கிடைக்கும் அனுபவம், அறிவு, அறிதல் உலகில் வேறு எந்த கல்வியிலும் கிடைக்காது. கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு என்பார்கள். இந்த உலகில் ஏமாற்றி பிழைப்பவன், ஏச்சி பிழைப்பவன், ஊழல்வாதி, வஞ்சகம் செய்து பிழைப்பவன் வாழ்கிறார்கள். உழைப்பவர்கள் ஒருவேளை உணவுக்கே திண்டாடுகிறார்கள். இன்று நாம் வஞ்சகர்களால் வழிநடத்தப்படுகிறோம். நாம் பார்த்து இருப்போம், ரவுடி, கொலைகாரன், விபச்சார தொழில் செய்பவன், கந்து விடுபவன், ஊழல்வாதிகள், போதைப்பொருள் கடத்துபவன் மக்களின் தலைவராக வந்து சட்ட ஒழுங்கை சீர்குலைத்து ஊழலை பெருக்கி அராஜகம் ஆட்கொண்டு அடக்குமுறையால் ஆளப்படுகிறது இந்த நாடு. பொய் விளம்பரத்தால் நம்மை நாமே நாசப்படுத்தி வருகிறோம். நான் இந்தியா முழுவதும் 3 முறை பயணம் செய்துள்ளேன். தெய்வ நம்பிக்கை ஒரு கேள்விக்குறியாகிவிட்டது. இன்று மதங்கள் மார்க்கமல்ல, மூர்க்கம். மதம் ஒரு அரசியல், பொருளாதார சுருட்டலின் கட்டமைப்பு, ஆட்சியில் அமர அற்புத வழி. இந்த உலகில் யார் அறிவாளி? IAS மாணவர்களுக்கு படிப்பை கற்றுக் கொடுப்பவர் அவர் ஒரு IAS கிடையாது. பல IAS அதிகாரிகளை உருவாக்கி வருகிறார்கள். யார் பெரியவர்?
IAS அல்லது ஆசிரியரா? இந்த உலகில் மூடர்களும் அறிவாளியும் சமம். உதாரணமாக நான் சொல்கிறேன், நாம் நல்ல அறிவாளி பிள்ளைகள் அறிவியல் பாடத்தில் படித்து டாக்டர், இன்ஜினியர், விஞ்ஞானிகளாக ஆகிறார்கள். அறிவியல் கொஞ்சம் குறைவான மாணவர்கள் கணக்கியல் படித்து CA கணக்காளர்கள் ஆகிறார்கள். கல்வியில் பின்தங்கிய மாணவர்கள் ஆர்ட், கலையியலில் படித்து வக்கீல், IAS அதிகாரியாக அல்லது அரசியல்வாதியாக உருவாகிறார்கள். அறிவியல் கணக்கியலில் படித்த மாணவர்கள் கலையியலில் படித்த மாணவர்கள் கீழ் இன்ஜினியர்கள், டாக்டர்கள், விஞ்ஞானிகள், MBA, CA வேலை செய்கிறார்கள். மிக குறைவாக படித்த அரசியலுக்கு வந்த இந்த மூவரையும் தன் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருகிறார்கள். எழுத படிக்காத சாமியாரின் காலின் கீழ் இந்த 4 சமுதாயம். அதற்கு பெயர்தான் மத அரசியல், பகுத்தறிவு அரசியல், வசீகர அரசியல் என்று 3 இருந்தது. தற்போது பொருளாதார பல அரசியல், உடல் பல அரசியல், நில ஆக்கிரமிப்பு அரசியல் என்று 6 வகையாக உள்ளன. வென்றவன் வாழ்கிறான், தோற்றவன் வரலாறு படைக்கிறான். இங்கு தோற்றவர்கள்தான் உண்மையான வெற்றி பெறுகிறார்கள். எனது வாழ்வில் நான் தோற்றேனா வெற்றி பெற்றேனா என்பதை இந்த காணொலியை முழுமையாக பார்த்துவிட்டு உங்களின் விருப்ப பதிலை கூறுங்கள். 1. எனக்கு ஏதாவது சந்தோஷம், அதிக பொருளாதாரம் இருந்தால் முதலில் நான் ஆதரவில்லாத அனாதைகளுக்கு உணவு வழங்குவது. நான் பிறந்து 20,440 நாட்கள் ஆகிறது. 30 முதல் 35,000 பேருக்கு இலவச உணவு வழங்கி உள்ளோம். இது கணக்கில் உள்ளது. 2. 23 வயது முதல் இன்று வரை 27 முறை இரத்த தானம் செய்துள்ளேன். 13 முறை இரத்த தான கேம்ப் நடத்தியுள்ளேன். சுமார் 850 முதல் 1000 யூனிட் இரத்த தானம் செய்துள்ளோம். இறுதி சடங்கு இலவசமாக செய்த பணிகள் விவரம். குஜராத் மாநிலத்தில் வெளி மாநிலத்தவர்கள் விபத்து, வாகன ஆக்சிடென்ட், ஹார்ட் அட்டாக், ஆபத்து மரணம், இயற்கை மரணம் ஏற்பட்டவர்களுக்கு இறுதி பணிகள். வருடம் 2005 முதல் 2024 வரை 71 வழக்குகளை சந்தித்துள்ளேன். அவைகளில் 17 தமிழர்கள், 41 உத்தரப்பிரதேசம், ஒடிசா, பீகார், ஜார்க்கண்ட் மாநிலத்தை சார்ந்தவர்கள், 13 நபர்கள் ஆந்திரா, கர்நாடகா, கேரளாவை சேர்ந்தவர்கள். இந்த 71 வழக்குகளும் எனது தலைமையில் நிறைவு செய்யப்பட்டன. எந்த ஊதியமும் வாங்காமல் வேறு மாநிலத்தவருக்கு இறுதி சட்டப்பணிகள் 41, தென் மாநிலத்தைச் சேர்ந்தவர்கள் 13, தமிழர்கள் 17 நபர்கள். இவர்களில் தமிழர்கள் வியாபாரிகள், வேலைக்கு வந்தவர்கள், லாரி டிரைவர்கள், சுற்றுலா வந்தவர்கள் அடங்கும். எல்லா செலவும் செய்து அனுப்பி வைத்த உடல்கள் 13.
பாதி அல்லது முழு செலவு வழங்கியவர்கள் 4 நபர்கள். மீதம் 54 பேருக்கு இலவச சேவைகள். வெளி மாநிலத்தவர்கள் குஜராத்தில் இறந்தால் சட்டத்தடைகளை நீக்கி குறைந்த நேரத்தில் இறுதி வேலைகளை செய்து உடலை அனுப்புவது மிகப்பெரிய கஷ்டம். அதற்கு பல தடப்பட்ட இடையூறுகள் ஏற்படும். சொந்த மாநிலத்திற்கு உடலை அனுப்ப போலீஸ் வழக்கு, போஸ்ட்மார்ட்டம், போலீஸ் NOC, இறப்புச் சான்று, கொஃபின் சான்று, கொஃபின் பாக்ஸ், விமான டிக்கெட் அல்லது ஆம்புலன்ஸ் என்றால் 1000 முதல் 1500 கிலோமீட்டர் தூரம். அத்துணை வேலைகளையும் 24 மணி நேரத்தில் செய்து முடித்து உடலை அனுப்ப வேண்டும். இந்த வேலையை 12 மணி நேரத்தில் செய்து சாதித்துள்ளோம். இந்த வேலையை செய்ய பெரிய பெரிய நிறுவனங்கள் என்னை நாடி வருவார்கள். 2 நாட்கள் போராடி எதுவும் செய்ய முடியாமல் போக என்னை தேடி வந்து வரப்போக விமான டிக்கெட் கொடுத்து இந்த வேலையை செய்ய வேண்டி தொழிலதிபர்கள் எனது உதவியை நாடி உள்ளார்கள். இதுபோன்ற இறுதி சட்ட பிரச்சனைகள் வருடம் 4 முதல் 6 வழக்குகள் வரும். இதுவரை 71 வழக்குகளை சந்தித்து சரியாக நிறைவு செய்துள்ளோம். அதில் சில வழக்குகளில் கடினமானவைகளை சந்தித்துள்ளோம். ஒருவர் வெளிமாநிலத்தில் இறந்தால் உடனே காவல்துறைக்கு தெரிவிக்க வேண்டும். இல்லையேல் பொது மருத்துவமனைக்கு உடலை கொண்டு செல்ல வேண்டும். ஆம்புலன்ஸ் மூலமாக உடல் கூறு செய்ய வேண்டும். மருத்துவரிடம் டெத் சர்டிபிகேட் வாங்க வேண்டும். காவல்துறையிடம் NOC மற்றும் FIR copy வாங்க வேண்டும். ஒருவேளை உடலை விமானத்தில் கொண்டு செல்ல வேண்டும் என்றால் எம்ப்ளாமிங் செய்து எம்ப்ளாமிங் சான்றிதழ் பெற வேண்டும். சவப்பெட்டி ஆர்டர் செய்து அவரே வந்து உடலை பெட்டியில் வைத்து சீல் வைத்து சான்றிதழ் வழங்குவார்கள். பிறகுதான் உடலை விமானத்தில் அனுப்ப முடியும். அதிலும் ஒரு சில விமானத்தில் மட்டும்தான் இறந்த உடலை ஏற்றிச் செல்வார்கள். தேவையான சான்றிதழ்கள்: FIR copy, death certificate, police NOC, embalming certificate, coffin certificate. மொத்தம் 5 சான்றிதழ்கள். வெளிநாடாக இருந்தால் பாஸ்போர்ட் வேண்டும். இது போன்ற வேலையை செய்ய படித்த இளைஞர்கள் கூட்டு முயற்சி அணியாக செயல்பட வேண்டும். ஒருவர் மருத்துவமனை, ஒருவர் விமான டிக்கெட், ஒருவர் கொஃபின் பாக்ஸ், ஒருவர் காவல் நிலையம். 4 அணியாக பிரிந்து பணியாற்றி ஒன்று சேர வேண்டும். வெளிநாட்டில் நம்மவர் மரணம் ஏற்பட்டால் 6 பிரிவாக சேர்ந்து வேலை செய்ய வேண்டும். இந்தியன் எம்பேசி வேலையை பாஸ்போர்ட் எடுத்துச் செல்ல வேண்டும். வருடம் 1995 முதல் 2020 வரை கல்வி உதவிகள். கல்வி உதவிகள் உடை, புத்தகம், நோட்டு, பேனா, pencil, compass, scale, water bottle, tiffin box, பண உதவி என்று 3500 முதல் 4500 குழந்தைகளுக்கு 1ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை உள்ள மாணவர்களுக்கு வழங்கினோம். சில கல்லூரி மாணவ மாணவிகளுக்கும் உதவிகள் வழங்கியுள்ளோம். உடல் ஊனமுற்ற மக்களுக்கு உதவியது.
வருடம் 1995 முதல் 2020 வரை 170 மாற்றுத்திறனாளிகளுக்கு 3 சக்கர வாகனம், இதர உதவிகள் வழங்கினோம். ஆதரவு இல்லாத முதியவர்கள், விதவை பெண்கள், நோயாளிகளுக்கு வருடம் 2 மாத மளிகை சாமான்கள் 2005 முதல் 2020 வரை 450 குடும்பங்களுக்கு மேல் உதவி வழங்கியுள்ளோம். அத்துடன் சேலை, பேண்ட் செட் போன்றவைகளும் வழங்கியுள்ளோம். வருடம் 1997 முதல் 2023 வரை குளிர்கால உதவி கம்பளி வழங்கியது. 6000த்திற்கும் மேல் மக்களுக்கு உதவி. 3 மாநிலங்கள் உத்தரப்பிரதேசம், டெல்லி, குஜராத் போன்ற மாநிலங்களில் வழங்கி வருகிறோம். வருடம் 250 முதல் 500 கம்பளி போர்வைகள் வழங்கப்படுகிறது. அவசரகால உதவி 23 நபர்களுக்கு உதவிகள் வழங்கப்பட்டுள்ளன. அடுத்த காணொலி சுற்றுச்சூழலுக்கு செய்த சேவைகள் பற்றிய விவரங்கள். நன்றி, வணக்கம்.